வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு, அதாவது நேற்றைய தினம் IPL தொடருடைய இரண்டு போட்டிகள் இடம்பெற்றது. பகல் போட்டியாக இடம்பெற்ற போட்டி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அதே போன்று KKR அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ், கிங்ஸ் 11 பஞ்சாப் ஆகிய இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டி இரவு போட்டியாக இடம்பெற்றது. இரண்டு போட்டிகளும் அருமையான போட்டியாக இருந்தது, அட்டகாசமான போட்டியாக இருந்து பலர்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாக இருந்தது. இந்த இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போட்டியாக இருந்தது. தல டோனி பிரியர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு போட்டியாக இருந்தாலும் சென்னை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய போட்டியாக அமைந்திருந்தது. இதுவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்ப கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துவிடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி. அதாவது பகல் பொழுது இரண்டு போட்டிகளும், குறிப்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளும் 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெறப்பட்ட ஒரு போட்டியாக இருந்தது. இரண்டு போட்டிகளுமே 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெறப்பட்ட, அதாவது முதலாவது துடுப்பாட்டமாக இருக்கலாம் அல்லது இரண்டாவது துடுப்பாட்டமாக இருக்கலாம், இரண்டும் 200க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்ற ஒரு போட்டியாகத்தான் நேற்றைய தினம் அந்த போட்டி அமைந்திருந்தது. முதலாவது போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அதே போன்று KKR அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதல்ல துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினர் 238 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்திருந்தார்கள் 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக நாங்கள் பார்க்கும் பொழுது எடம் மார்க்கம் அதே போன்று மிச்சல் மார்ஷ் ஆகியோர் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். எடம் மார்க்கம் 47 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 28 பந்துகளுக்கு 4 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 167.9 இருந்தது. அதே போன்று மிச்சல் மார்ஷ் 81 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 48 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 168.8 இருந்தது. அதே போன்று நிக்கலஸ் பூரான் இறுதி வரைக்கும் சும்மா பட்டே கிளப்பி இருந்தார். நிக்கலஸ் பூரான் 87 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆட்டமிழக்காமல் வெறுமனே 36 பந்துகளுக்கு அடிச்சு அப்படியே தோசம் செஞ்சிட்டாரு. 7 4 ஓட்டம் 8 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 200க்கு 40க்கு மேலங்க 241.7 இருந்தது. அப்துல் சமத் 6 ஓட்டம், அதே போன்று டேவிட் மில்லர் 4 ஓட்டம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். மொத்தமாக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 238 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 3 விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் KKR அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜான்சன் 3 ஓவர்களுக்கு பந்து வீசி 46 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். வருண் சக்கரவர்த்தி 4 ஓவர் பந்து வீசி 31 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஹார்திஸ் ராணா 4 ஓவர் பந்து வீசி 51 ஓட்டத்தினை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட். அதே போன்று ஆண்ட்ரூ ரசல் 2 ஓவர்கள் பந்து வீசி 32 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய KKR அணியினர் வெறுமனே 4 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தோல்வியடைந்திருந்தார்கள். 234 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. சுனில் நாராயண் 13 பந்துகளுக்கு 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 4 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 230ஆக இருந்தது. அதே போன்று ரஹானே 61 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 35 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. வெங்கடேஷ் ஐயர் 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 29 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் ஒரே ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இறுதி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் ரிங்கு சிங் 38 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 15 பந்துகளுக்கு 6 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 253.3ஆக இருந்தது. இந்த போட்டியிலே லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினர் வெற்றி பெற்றிருந்தாலும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் 4 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள் KKR அணியினர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இரவு போட்டியாக இடம்பெற்ற போட்டி பஞ்சாப் கிங்ஸ் அதே போன்று CSK அணியினருக்கான போட்டி இடம்பெற்றது. குறிப்பாக CSK வெற்றி பெற வேண்டும், ஒரு ஆறுதல் வெற்றி பெற்று CSK ரசிகர்களுக்கு ஓரளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதாக பார்த்தோமாக இருந்தால் அது நடக்கவில்லை. குறிப்பாக இலங்கை ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கவலையில் இருக்கின்றார்கள். காரணம், மத்தீச பத்திரனோட பந்து வீச்சை அப்படியே தொடர்ச்சி தோஷம் செஞ்சுட்டானுங்க பஞ்சாப் கிங்ஸ் அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள். குறிப்பாக பிரியன்ஸ் ஆர்யா மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடினார். ஒரு ஓவருக்கு மத்தீச பத்திரனுடைய ஒரு ஓவருக்கு 23 ஓட்டங்களை சும்மா சரமாரியா விளாசி தள்ளி இருந்தார். குறிப்பாக பஞ்சாப் கிங்ஸ் அணி மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 219 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பஞ்சாப் கிங்ஸ் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரியன்ஸ் ஆர்யா 103 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தன்னுடைய IPL வரலாற்றில் கன்னி சதத்தினை நேற்றைய போட்டியில் பூர்த்தி செய்திருந்தார். 42 பந்துகளுக்கு 7 4 ஓட்டம் 9 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 245.2ஆக இருந்தது. அதே போன்று சிம்ரன் சிங் எந்த விதமான ஓட்டமும் பெறாமல் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஸ்ரேயஸ் ஐயர் 9 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஸ்டைனிஸ் 4 ஓட்டங்கள், அதே போன்று வெதரே 9 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று கிளென் மேக்ஸ்வெல் 1. அதற்கு பிறகுதான் அதிரடி காட்ட ஆரம்பித்திருந்தார். சசாந்த் சிங் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 36 பந்துகளுக்கு 52 ஓட்டங்கள், ஆட்டம் இழக்காமல் 2 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 144.4ஆக இருந்தது. அதே போன்று ஜான்சன் 34 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். மொத்தமாக பஞ்சாப் கிங்ஸ் அணி 219 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 6 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே CSK அணியினுடைய பந்துவீச்சு பரிதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கலீல் அகமது 4 ஓவர் பந்து வீசி 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து 2 விக்கெட். குறிப்பாக கலீல் அகமது ஒவ்வொரு போட்டியிலும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த போட்டியில் கூடுதலான ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தாலும் 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். கூடுதலாக இந்த போட்டியிலே அதிக ஓட்டம் வழங்கப்பட்டது மத்தீச பத்திரனவுக்கு. 4 ஓவர் பந்து வீசி 52 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். விக்கெட்கள் இல்லை. நூர் அகமது 3 ஓவர்கள் பந்து வீசி 32 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரவிச்சந்திர அஸ்வின் 4 ஓவர் பந்து வீசி 48 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய CSK அணியினர் ஆரம்பம் முதல் தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள். குறிப்பாக ரச்சின் ரவீந்திரா அதே போன்று டிவன் கொன்வேயினுடைய அந்த இணைப்பாட்டம் ஓரளவாக இருந்தாலும் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கெய்க்வாட் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தார். குறிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரச்சின் ரவீந்திரா 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 23 பந்துகளுக்கு. அதாவது மைதானம் எவ்வளவு வேகமாக அடித்தாலும் மைதானம் பனிப்பொழிவின் காரணமாக ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அமையவில்லை. 23 பந்துகளுக்கு 36 ஓட்டங்கள் ரச்சின் ரவீந்திரா 6 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று கொன்வே இறுதி வரைக்கும் மிகச்சிறப்பான முறையிலே தன்னால் ஏந்த வரைக்கும் துடுப்படுத்தாடி இருந்தார். 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 49 பந்திற்கு 6 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 140 வைத்திருந்தார். அதே போன்று கேக்வாட் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறினார். துபே 27 பந்துகளுக்கு 42 ஓட்டங்கள் 3 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. MS Dhoni இறுதியாக வந்த பொழுது மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். 27 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 12 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 225ஆக இருந்தது. அதே போன்று ரவீந்திர ஜடேஜா 9 ஓட்டங்கள் 5 பந்துகளுக்கு, விஜய் சங்கர் 2 ஓட்டங்கள் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் சிஎஸ்கே அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 201 ஓட்டத்தினை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். 18 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் பஞ்சாப் கிங்ஸ் அணியினர். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.